பெற்றது கொண்டு பிழையே பெருக்கி சுருக்கும் அன்பில் வெற்றடியேன் விடுதி கண்டாய். விடிலோ கெடுகேன் விடிலோ கெடுவேன் மெற்று அடியேன் தன்னை தாங்குநர் இல்லையல் வாழ்முதலே உற்றடியேன் மிகத் தேறி நின்றேன் எனக்குள்ளவனே.
திருவருட்கருணையால் நீ தரப்பெற்ற மனம் மொழி மெய்களைக் கொண்டு உன்பால் அன்பைப் பெருக்காமல் குற்றங்களையே பெருக்கி அன்பை சுருங்க வைத்த பொய்யடிமையாகிய என்னை தள்ளிவிடாதே. அப்படி தள்ளிவிட்டால் நான் கெட்டு ஒழிவேன். என்னை காப்பாற்றி தாங்கத்தக்கவர் உன்னைத் தவிர யாருமில்லை. என் வாழ்வுக்கு மூல காரணமானவனே, நான் உன்னையே அடைக்கலம் காப்பவன் என்று அடைந்து அந்த எண்ணத்தில் மிகவும் தெளிவாக இருக்கிறேன். எனக்கென்று உள்ள மெய்யான ஆதரவு நீதானே.